அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகர ராசிக்காரர்களுக்கான கார்த்திகை மாத பலன்களை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது 33 வருடத்திற்கு பிறகு கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே ஒரு விதமான மாற்றத்தை அது ஏற்படுத்தலாம். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த கார்த்திகை மாதத்தில் கிரக நிலையில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகர ராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பல வகைகளில் பார்த்தீங்க அப்படின்னா நன்மைகள் ஏற்படக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறதுங்க. ஒரு சில விஷயங்களை ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்தாலும் பெரும்பாலும் உங்களுக்கு இந்த காலம் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த கார்த்திகை மாதத்தினுடைய பிறப்பு அப்படிங்கிறது நவம்பர் மாதத்தினுடைய கடைசி 20 நாட்களில் நிகழக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படிங்கிறதுனால உங்களுக்கு நிறைய விஷயங்கள் சாதகமாக இருக்கும். ஏன்னா நவம்பர் மாதத்தினுடைய ஒரு பகுதி அப்படிங்கிறது அனுகூலமான ஒரு காலமாக அமைகிறது. இந்த காலத்தில் கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்கிறது. அதிலும் சூரிய பகவானினுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே ஒரு விதமான தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் மகர ராசிக்காரர்களுக்கு அது நன்மையை உருவாக்கக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படிங்கிறது கூடுதல் சிறப்புக்குரியது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியம் ரீதியாக கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்றுங்க. அதே மாதிரி கடந்து செல்லக்கூடிய காலங்களில் நீங்கள் அனுபவித்த பலதரப்பட்ட இன்னல்களுக்கும் துயரங்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலம் உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்ட வாய்ப்புகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நேரத்தில் உங்களுக்கு உங்களுடைய தொழிலோ வியாபாரமோ பார்த்தீங்க அப்படின்னா சூடு பிடிக்க ஆரம்பிக்கும். அது உங்களுக்கு பல வகையில் நன்மையை ஏற்படுத்தும், அனுகூலமான நிலைகளை உருவாக்கும், முன்னேற்றம் வளர்ச்சியை ஏற்படுத்தும். உங்களினுடைய இரவு பகலான உழைப்பானது, கடுமையான உழைப்பானது உங்களுக்கு உங்களுடைய தொழிலையும் வியாபாரத்திலையும் இரட்டிப்பு லாபத்தை உண்டு பண்ணலாம். உங்களுடைய புத்திசாலித்தனமும் புதுமையான சிந்தனையும் நல்ல அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய வகையில் உங்களுடைய தொழிலுக்கும் வியாபாரத்திற்கும் அமையப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் மறைமுகமான எதிரிகள், வியாபார ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் இருந்து வந்த எதிரிகள் அனைவருமே பார்த்திங்க அப்படின்னா அவங்களுக்கு சாதகமாக இருப்பாங்க.
உங்களுக்கு வந்து இடைஞ்சல்கள் கொடுத்தவர்கள் கூட உங்களுக்கு பணிந்து செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. மறைமுக எதிர்ப்புகளை நீங்கள் முறியடித்து காட்டுவீங்க. எதிரிகளும் உங்களுக்கு பணிந்து செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமையப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உறவினர்கள் வகையில் பார்த்தோம் அப்படின்னா சிறு சிறு சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டாலும் நண்பர்கள் மூலமாக தக்க சமயத்தில் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். உறவினர்கள் வகையில் அவ்வப்போது வருகை, உறவினர்களினுடைய வருகை இருக்கும் அப்படிங்கிறதுனால அவர்களிடத்துல வந்து நீங்கள் கொஞ்சம் பேசும்போதும் பழகும்போதும் விஷயங்களை பகிர்ந்து கொள்ளும் போதும் உஷாராகவே இருங்க. சில நேரங்களில் அவர்களுடைய பேச்சு அப்படிங்கிறது கடுமையாகவும் வெளிப்படலாம். அது உங்களுக்கு வந்து மன கஷ்டத்தையும் ஏற்படுத்தலாம். அதனால் வந்து கொஞ்சம் கவனமாக இருப்பதும் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். உறவுகள் விஷயத்தில் பேசும்போதும் பழகும்போதும் கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வுடன் இருங்க. என்ன மாதிரியான விஷயங்களை பேசுகிறீங்க, என்ன மாதிரியான விஷயங்களை பகிர்ந்து கொள்கிறீர்கள், அவர்களிடத்துல கோபத்தையோ தாபத்தையோ காட்ட வேண்டாம். அவர்கள் என்ன பேசினாலும் அனுசரித்து கொள்ளுங்க, எதிர்த்து பேச வேண்டாம், முன்கோபப்பட வேண்டாம். கோபத்தின் விளைவாக சிறு பல விஷயங்களில் வந்து விரிசல்கள் விழ வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரியான நேரங்களில் வந்து நீங்கள் கொஞ்சம் சாந்தமாக அமைதியாக இருக்க வேண்டியது அவசியம். முடிஞ்ச வரைக்கும் உறவினர்களை தவிர்ப்பது ரொம்ப நல்லது இந்த காலகட்டத்தில் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தேவையில்லாத விஷயங்களை அவர்களிடத்துல பகிர்ந்து கொள்ள வேண்டாம். உங்களுடைய எதிர்கால திட்டங்களையோ உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரம் சார்ந்த திட்டங்களையோ இல்லை உங்களுடைய குடும்பம் சம்மந்தப்பட்ட விஷயங்களையோ வந்து பகிர்ந்து கொள்ள வேண்டாங்க. அதே மாதிரி நண்பர்கள் வட்டாரம் வந்து இந்த காலகட்டத்தில் வந்து உங்களுக்கு சற்று அதிகரித்து காணப்பட கூடுதலான வாய்ப்புகள் இருக்குது. நண்பர்கள் வந்து புதிய புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. அவர்கள் மூலமாக நண்பர்களினுடைய வட்டாரம் அதிகரிக்கும். அவர்கள் மூலமாக சில அனுகூலங்கள் கிடைக்கும். உங்களுடைய தொழிலுக்கோ வியாபாரத்திற்கோ ஏற்ற உதவிகளும் புது சிந்தனைகளும் உங்களுக்கான ஆலோசனைகளும் வந்து கிடைக்க வாய்ப்புகள் வந்து கூடுதலாகவே இருக்குது. அதே மாதிரி உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் சரி, தொழில் ரீதியாகவும் இல்லை வியாபாரம் ரீதியாகவும் நீங்கள் முக்கியமான முடிவுகளை எடுக்க போகிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் வந்து கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் பேசி எடுக்கக்கூடிய முடிவுகள் வந்து நன்மையை தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். பெரும்பாலும் இந்த காலகட்டம் உங்களுக்கு வந்து நல் வாய்ப்பினை நல்கக்கூடிய வகையில் இருக்கிறது அப்படிங்கிறதுனால இந்த காலம் வந்து உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். வரக்கூடிய எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அதை சுமூகமாக கையாள்வீங்க. இருப்பினும் வந்து கொஞ்சம் கோபத்தை வெளிக்காட்டாமல் நீங்கள் வந்து கொஞ்சம் பொறுமையாக நிதானமான அணுகுமுறையோடு நடந்து கொண்டீங்க அப்படின்னா பல வகைகளில் வந்து நன்மைகள் உருவாக வந்து வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் கிரக அமைப்புகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதே உங்களுக்கு பல வகைகளில் நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருப்பது அப்படிங்கிறது வந்து ரொம்பவும் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய வகையில் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் உடல் ஆரோக்கியம் ரீதியாக கடந்த காலங்களில் தொந்தரவு செய்த நோய் வந்து இந்த காலத்தில் வந்து மருந்துக்கு கட்டுப்பட்டு விடும். அதே மாதிரி பருவநிலை காரணமாக வீட்டில் இருக்கவங்களுக்கு சின்ன சின்ன உடல் உபாதைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் வந்து சிறப்பான மேன்மை காணப்பட்டாலும், அதாவது உங்களுடைய குடும்பத்தில் இருப்பவர்களினுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனத்தையும் செலுத்த வேண்டியது வந்து அவசியமாகிறதுங்க. அதே மாதிரி பிள்ளைகள் விஷயத்துலையும் வந்து கூடுமான வரைக்கும் கொஞ்சம் கவனமாயிருங்க. பிள்ளைகள் விஷயத்தில் வந்து அக்கறையுடன் கண்ணும் கருத்துமாக இருக்கணும். அவர்கள் நிறைய பிடிவாதம் பிடிக்க ஆரம்பிப்பாங்க. அதனால் வந்து நீங்கள் கொஞ்சம் பிள்ளைகள் விஷயத்தில் அனுசரித்து நடந்து கொள்ளுங்க. எது நல்லது எது கெட்டது அப்படிங்கிறத வந்து பொறுமையுடன் அன்பாக எடுத்து சொல்வது அவசியமாகிறது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பினை நல்கக்கூடிய வகையில் இருக்குங்க. மாணவர்களுக்கு இது வந்து சுபிக்ஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்க அப்படின்னா பல திருப்பு முனைகள் ஏற்படலாம். உங்களுடைய கனவுகள், உங்களுடைய ஆசைகள் நிறைவேறலாம். விளையாட்டு போட்டிகளில் பங்கேற்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு சிறப்பான காலம் அப்படின்னு சொல்லலாம். அரசு பொது தேர்வுகளுக்கு தயாராகக்கூடிய மாணவர்களுக்கு இது ஒரு அற்புதம் நிறைந்த ஒரு காலகட்டமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த மட்டும் பார்த்தோம் அப்படின்னா வெளியூர் வெளிநாடுகளுக்கு சென்று கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு யோகமான காலம் அப்படின்னு சொல்லலாம். அவர்களுக்கு வந்து வெளியூரில் வெளிநாட்டில் போய் படிப்பதற்கான வாய்ப்பு வந்து இந்த காலத்தில் அமையப்பெறும். முயற்சிகள் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு சாதகமாக முடிய வந்து வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அக்கம் பக்கத்தில் பேசும்போதும் பழகும் போதும் கொஞ்சம் வந்து உஷாராக இருங்க. அவர்களிடத்துல தேவையில்லாத விஷயங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டாம். குறிப்பாக உங்களுடைய குடும்பம் சார்ந்த விஷயங்களை அக்கம் பக்கத்தினரிடம் பகிர்ந்து கொள்வதை வந்து முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளுங்க. அதன் மூலமாக உங்களுக்கு பிரச்சனைகள் எழவும், பிரச்சனைகளை கொடுக்கவும் வாய்ப்புகள் இருக்குது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் அக்கம் பக்கத்தினரிடம் பேசும்போதும் பழகும் போதும் கொஞ்சம் வந்து உஷாராக செயல்படுவது அவசியமாகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த நேரம் அப்படிங்கிறது வந்து பெண்களுக்கு வந்து ஆடை ஆபரண சேர்க்கை, பொருள் சேர்க்கை, மின்சாதன பொருட்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பு, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு, மனை கட்டிடம் சொத்து சுகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு வந்து பெண்களுக்கு இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஆண்களுக்கும் பார்த்திங்க அப்படின்னா வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. வீட்டினுடைய மராமத்து வேலைகளையும் வந்து ஆண்கள் பார்ப்பாங்க. வேலை தேடிக்கொண்டிருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு சற்று காலதாமதம் ஆகதாங்க செய்யும் வேலை ரீதியாக. அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய முயற்சியின் அடிப்படையில் ஒரு சிலருக்கு நீங்கள் விரும்பிய வேலை கிடைக்கல அப்படின்னாலும் உங்களுடைய திறமைக்கு ஏற்ற வேலை உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. இருப்பினும் வந்து சிறிது காலதாமதம் ஆகும் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி வந்து திருமண சுபகாரியங்களில் நீடித்த தடை தாமதங்கள் வந்து இந்த காலகட்டத்தில் வந்து விலக ஆரம்பிச்சிடுங்க. வீட்டில் சுப நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான வாய்ப்பு வந்து சற்று கூடுதலாகவே உங்களுக்கு இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். வீட்டில் சுப நிகழ்வுகள் நடைபெறதுனால உறவுகளினுடைய வருகையும் அதிகமாக இருக்கும். இதன் காரணமாக குடும்பத்தில் வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் எழுந்தாலும் மற்றொரு புறம் மகிழ்ச்சிக்கும் குறைவிருக்காத ஒரு காலமாக இந்த காலம் அமையப்பெறும் அப்படிங்கிறதுலையும் எந்தவித சந்தேகமும் கிடையாது அப்படின்னு தாங்க சொல்லணும்.